Welcome to Thendral home care ப்ராடக்ட்ஸின் பாரம்பரிய அரிசிகள் வெர்ஷனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிச்சிலி சம்பா அரிசி. இன்றைக்கி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய பிரபலமான ஐஆர் வெரைட்டிஸ் அத்தனையும் உருவாகிறதுக்கு காரணமே இந்த கிச்சிலி சம்பா தான். இதோட டிஎன்ஏ மூலக்கூறை வச்சு தான் பல அரிசி ரகங்களை உருவாக்குனதா இந்தியாவோட அரிசிகள் ஆராய்ச்சி கழகம் சொல்லுது. 140 நாட்கள் விளையக்கூடிய வெள்ளை ரக சம்பா அரிசியான இந்த கிச்சிலி சம்பா இன்றைக்கி இல்லத்தரசிகள் அத்தனை பேரும் விரும்பத்தக்க வெள்ளை அரிசியாகவும் ஒல்லி அரிசியாகவும், குறிப்பாக மற்ற பாரம்பரிய அரிசிகளை விட குயிக்காக வேகக்கூடியதாகவும் இருக்குது. நான் ஆர்கானிக்கு மாறணும்னு நினைக்கிறேன். பட் என்னோடய குழந்தைங்க வீட்டில் இருக்கிறவங்க நார்மல் அரிசியவே சாப்பிட்டு பழகுனதால் இதுக்கு மாறுவாங்களாங்கிற தயக்கம் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு இந்த கிச்சிலி சம்பாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா சமைச்சதுக்கப்புறம் நார்மல் அரிசி கூட கம்பேர் பண்ணுறப்ப பெரிய அளவு டிஃப்ரெண்ட் தெரியாது. சேம் டைம் சத்துக்கள்லையும் சளைச்சது இல்லை. சமைக்கிறதுலையும் இது மற்ற பாரம்பரிய அரிசிகள் மாதிரி 6 மணி நேரம் ஊற வைக்கணும், 10 மணி நேரம் ஊற வைக்கணும் அப்படிங்கிறது இல்லைங்க. நார்மல் அரிசியை எப்படி சமைப்பீங்களோ அதே மாதிரியே சமைச்சிக்கலாம். ஸோ லஞ்சுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டான பாரம்பரிய அரிசினே இதை சொல்லலாம். ஆரம்ப காலத்தில் மலையும் மலை சார்ந்த இடங்களில் மட்டுமே பயிரிடப்பட்டுட்டு இருந்த இந்த கிச்சிலி சம்பாவை இப்போ தமிழ்நாட்டோட வடபகுதிகள்லையும் பரவலாக பயிரிடுறாங்க. இந்த கிச்சிலி சம்பாவில் சில வெரைட்டிஸ் இருந்தால் கூட ஆத்தூர் கிச்சிலி சம்பாவும் ஆற்காடு கிச்சிலி சம்பாவும் ரொம்பவே ஃபேமஸானது. மேலும் இந்த அரிசிக்குன்னு ஒரு தனி மணமே இருக்குங்க. இந்த அரிசியிலிருந்து வரக்கூடிய வாசம் கிச்சிலி பழங்களை, அதாவது விட்டமின் சி ஃப்ரூட்ஸ்களை ஒத்து இருக்கிறதால தான் இதுக்கு கிச்சிலி சம்பாங்கிற பேரே வந்துச்சு. Iron, calcium, potassium, carbohydrates, thiamine, niacin, vitamin B6, anti ஆக்சிடென்ட்ஸ்னு ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைஞ்சது இந்த கிச்சிலி சம்பா. இதில் அயனும் கால்சியமும் அதிகமாக இருக்கிறதால இரத்த விருத்திக்கும் எலும்பு மற்றும் தசைகளோட பலத்துக்கும் உறுதுணையாக இருக்குது. லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதால டயபெட்டிக் பேஷண்ட்டும் இதை எடுத்துக்கலாம். அதுவும் குறிப்பாக டைப் 2 பேஷண்ட்டுக்கு இது ரொம்பவே உதவும். இந்த அரிசியை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிறப்ப நம்மளோட நோய் எதிர்ப்பு மண்டலம் ஸ்ட்ராங் ஆகும். செரிமானம் மெதுவாக நடக்கிறதால பசியும் அடிக்கடி எடுக்காது. பிபியை கண்ட்ரோலில் வச்சுக்கும். கொலாஜன் உற்பத்திக்கு இது உதவுறதால ஸ்கின்னோட பளபளப்பு அதிகரிக்குது. குழந்தை பெற்ற தாய்மார்களோட தாய்ப்பால் சுரப்பை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய வெள்ளை அரிசியாக இது இருக்குது. இன்றைக்கி பெரிய பெரிய தனியார் மருத்துவமனைகளில் தங்கி மருத்துவம் பார்க்குற நாட்பட்ட நோயாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய பத்திய கஞ்சியே இந்த அரிசியில் தான் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. மேலும் இட்லி, தோசை, இடியாப்பம், கொழுக்கட்டை, புலாவ், பிரியாணிக்கு கூட இது ரொம்ப ஆப்டாக இருக்கும்.
ஒருவேளை இந்த அரிசி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. கொரியர் மூலமாவோ இல்லை டிரான்ஸ்போர்ட் மூலமாவோ உங்க கைக்கே வந்து கிடைக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி தரப்படும். சப்போஸ் நீங்க தூத்துக்குடியில தான் இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல நம்ம கடைக்கு டைரக்ட் விசிட் கூட பண்ணலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.